ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு சிறிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றின் மேல் ஒரு மிகவும் குறுகிய மரப்பாலம் இருந்தது. அந்த பாலத்தின் மீது ஒரே ஒரு உயிரினம் மட்டும்தான் ஒரே நேரத்தில் செல்ல முடியும். ஒரு நாள் ஒரு வெள்ளை ஆடு மெதுவாக பாலத்தின் மீது நடந்து வந்து கொண்டிருந்தது. அது கவனமாக அடிகள் வைத்து கீழே ஓடும் நீரை பார்த்து பயந்து சிரிவு துடித்தது. அதே நேரத்தில் எதிர்ப்புறத்திலிருந்து ஒரு கருப்பு ஆடும் அந்த பாலத்தின் மீது நடக்கத் தொடங்கியது. அதுவும் சம அளவில் பிடிவாதம், சுயமரியாதை நிறைந்த ஆடு. இரு ஆடுகளும் பாலத்தின் நடுவில் நேருக்கு நேர் நின்றன. பாலம் இத்தனை குறுகியது. ஒரு ஆடு பக்கமாகவும் ஓரமாகவும் நின்றால் கூட அது நீரில் விழுந்துவிடும். வெள்ளை ஆடு தலையை உயர்த்தி, நான் இதுவரை வந்துட்டேன், நான் தான் முதல்ல போவேன் என்று கூறியது. கருப்பு ஆடும் தன்னம்பிக்கையோடு, நீயா? இல்லை, நான் தான் போகணும் என்று குரல் உயர்த்தியது. இருவரும் பிடிவாதம் பிடித்தனர். யாரும் பின்வாங்கவில்லை. நீரின் சத்தம், காற்றின் வீசல், அது எல்லாம் இந்த இரு ஆடுகளின் கோபத்துடன் கலந்தது. சிறிது நேரத்தில் இருவரும் கொந்தளித்து மோதத் தொடங்கினர். காலடிகள் சறுக்கின, பாலம் ஆடியது. ஆடுகளின் குரல் முழக்கம் ஆற்றின் நீரின் மேலே எதிரொலித்தது. ஒரு தருணத்தில் இருவரும் தங்களின் சமநிலையை இழந்து ஒரே நேரத்தில் கீழே ஆற்றில் விழுந்துவிட்டனர். நீர் குளிராக இருந்தது. இரு ஆடுகளும் சிரமப்பட்டு கரை நோக்கி படபடத்து நீந்தின. அவர்கள் உயிர் தப்பிய போதுதான் ஒருவரை ஒருவர் பார்த்து மெதுவாக சிரித்தார்கள். பிரச்சினைக்கு காரணம் யார் போகணும் என்ற சின்ன விஷயமே என்பதை உணர்ந்து. அவர்கள் இருவரும் அப்போது உணர்ந்தார்கள், பிடிவாதம் காரணமா நாம இருவரும் ஆபத்தில் விழுந்தோம். சிநேகம், பொறுமை, சமரசம் இருந்திருந்தா பாதிப்பே இருக்காது. குழந்தைகளே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிடிவாதம் நஷ்டம் தரும். சமரசம் செய்தால் நம்மையும் காப்பாற்றும், உறவுகளையும் காப்பாற்றும்.